புதிய உடன்படிக்கையின் வசனங்களை, வார்த்தைகளை எப்படி தேறின விதத்திலே இதை புரிந்து கொண்டு இதை பயிற்சிவிக்கிறது, இதை எப்படி உபயோகப்படுத்துவது, இந்த வசனத்தை எப்படி கையாளுவது, how to handle the word of God, எப்படி இந்த தேவனுடைய வார்த்தையை கையாளுவது என்பதை குறித்து சில காரியங்களை சொல்ல இருக்கிறேன். கவனன்ட், உடன்படிக்கைன்னு ஒன்று இருக்குது. யாருமே அதை பற்றி ஒரு ஆக்ஷன் எடுக்காதனால அடிமையா இருந்து அடி உதப்பட்டு நொறுக்கப்பட்டு சும சுமந்து பாடுபட்டு தரித்திரத்திலே கிடக்கிறார்கள். இவ்வளவு பெரிய உடன்படிக்கை, கர்த்தாதி கர்த்தன் வானத்தையும் பூமியும் வார்த்தையினால உண்டாக்குனவர், சொன்ன சொல் தவறாதவர் அவர். அப்பேற்பட்ட கடவுள் சொல்லிட்டாரு, சொன்னதை யாருமே பயன்படுத்திக்கல. நானூத்தி முப்பது வருஷமா அது அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, கிடக்குறாங்க அப்படியே. இருக்கீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய தேவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உடன்படிக்கையா இருந்தாலும் சரி, மனுஷன் அதை நம்பி அதை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையில அதை விசுவாசித்து அதை செயல்படுத்தாவிட்டால் அவ்வளவு பெரிய உடன்படிக்கை இருந்து அவ்வளவு பெரிய தேவன் வாயை திறந்து சொல்லியும் இவனுடைய வாழ்க்கையில ஒன்று நடக்கவில்லை. இதுக்கு ஒரு பெரிய உதாரணம், அமெரிக்காவில இருந்த ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்த மக்கள் அந்த காலத்தில் அடிமைகளாக கொண்டு வரப்பட்டார்கள் அமெரிக்கா. இந்த சரித்திரம்லாம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இவர்களுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் என்கிற ஒரு ஜனாதிபதி வந்தபோது அவர்கள் அடிமைகளாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விடுதலை பிரகடனத்தை அவர் ஏற்படுத்தி அறிவித்தார். எமான்சிபேஷன் ப்ராக்ளமேஷன் சொல்லி இவர்களெல்லாம் விடுதலை பண்ணி இனிமே யாரும் இங்கே அடிமைத்தனமே இருக்காது. கத்திரிக்காய் விற்கிற மாதிரி மார்க்கெட்டில் வித்துட்டு இருந்தாங்க ஆளை. ஆளுங்க வந்து பார்த்து சரி எல்லாம் எப்படி இருக்குது, நல்லா பலசாலிக்கு நல்லா விலை போகும் அந்த மாதிரி வாங்கினாங்க. வீட்டில் வேலை செய்கிறதுக்கு, தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இதெல்லாம் கூடாது, நம்ம அடிமைத்தனம் கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு சட்டம் இயற்றினார். சட்டத்தை இயற்றி அதை அறிவித்தார். இதுல என்ன வேடிக்கைன்னு சொன்னா, சட்டம் இயற்றி அறிவித்த பிறகு நூறு ஆண்டுகளாக இந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ், ஆப்பிரிக்க இனத்திலிருந்து வந்த அமெரிக்கர்கள் நூறு ஆண்டுகளாகியும் அவர்கள் அந்த சட்டம் அவர்களுக்கு கொடுத்த உரிமைகள் எல்லாம் அனுபவிக்காமல் அடிமையை போலதான் வாழ்ந்தார்கள். இது சமீபத்திய சரித்திரம், இது வந்து ரொம்ப நாளத்திய சரித்திரம். இது இப்போ நடந்தது சொல்றேன். நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல அவர்களுக்கு எடுத்த சிவில் லிபர்டிஸ், தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை, இவைகளெல்லாம் அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல கிடைச்சதை எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லயே அனுபவிச்சிருக்கலாம். ஏன்னா அப்பவே விடுதலை பிரகடனம் செய்யப்பட்டு விட்டு ஆகிவிட்டது. ஆனா நூறு வருஷத்துக்கு ஒரு அடிமையை போல, ரெண்டாந்தர பிரஜையை போல, ஒதுக்கப்பட்டவர் போல, பஸ்ல ஏறினா பின்னாடி தான் போய் உட்காரணும். எந்த உரிமையும், தனிப்பட்ட மனிதனுடைய உரிமைகள்லாம் அவர்களுக்கு மறுக்கப்பட்டது. நூறு வருஷம் விடுதலை பிரகடனம் பண்ண பிறகும் கூட நூறு வருஷம் அவர்கள் ஒரு அடிமையை போல, ரெண்டாந்தர பிரஜையை போல தான் அங்கே வைக்கப்பட்டிருந்தார்கள்.
நூறு வருஷத்துக்கு அப்புறம் அதை ஒரு ஆள் பாம்பை வாழை பிடிச்ச மாதிரி ஒரு ஆள் பிடிச்சாரு. அவர் மார்ட்டின் லூத்தர் கிங் என்ற ஒரு ஆள். இவர் என்ன பண்ணாரு, இவர் பிடிச்சி எங்களுக்கு இந்த உரிமைகள்லாம் உண்டு, இதை கொடுக்குற வரைக்கும் விட மாட்டேன், உங்களுக்கு பிடிக்கலனாலும் யாருக்கு பிடிக்கலனாலும் சரி நான் இதில் உரிமையாக நிற்பேன். வெள்ளைக்காரர்கள் கல்லூரிக்கு போனாங்கன்னா நானும் அதே கல்லூரிக்கு போவேன், அதே பள்ளிக்கூடத்துக்கு போவேன், இதை யாரும் என்னை தடுத்து நிற்க முடியாதுன்னு நினைச்சு நின்னாங்க. எல்லாம் ஒரு கூட்டத்தை திரட்டினாரு. திரட்டின உடனே அமெரிக்க அரசாங்கமே இவருக்கு பின்னால் வந்து நின்றுச்சு. அவங்க காத்துட்டு இருக்காங்க, யாராவது ஒரு ஆள் புடியான்றாங்க. யாரும் இவங்கெல்லாம் பேசாம சொன்னது செஞ்சிட்டு இருக்கிறாங்க நூறு வருஷமா. ஒரு ஆளும் எந்திரிச்சு நின்று ஒரு ஆள் கேள்வி கேட்டதே கிடையாது. அரசாங்கத்துல சட்டம் இயற்றியாச்சு, சட்டமெல்லாம் இருக்குது, சட்டம் இவர்களை பாதுகாக்கும், சட்டம் சொன்னதை செய்யும். சட்டம்ங்கிறது சாதாரண காரியம் இல்லைங்க, சொன்னதை செய்யும், நிச்சயமா நிறைவேற்றும். அவங்க செய்யாம இருக்க முடியாது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அதை நிறைவேற்றி ஆகணும். சட்டம் இருந்தால் நிறைவேற்றி ஆகணும். அப்படிதாங்க. தனிப்பட்ட நபர்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அந்த சட்டம் நிறைவேற்றி ஆக வேண்டும். ஆனா யாரும் அதை பிடிச்சு இந்த சட்டத்தை நிறைவேற்றி எனக்காக நிறைவேற்றலாம் விடமாட்டேன் நின்னது கிடையாது. இவர் எடுத்து பிடிச்சி நூறு வருஷத்துக்கு பிறச்சு எடுத்து இந்த சட்டத்தின்படி எனக்கு உரிமைகள் வேண்டும் என்று சொல்லி நின்னதுனால உடனே அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, அங்கிருந்து போலீஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பையன் காலேஜுக்கு போவான், போய் அங்கே நின்று அவன் கூடிய கிளாஸ்ல உட்காந்துருன்ட்டாங்க போலீஸ். யார் என்ன பண்றா பார்க்கலாம். அங்கே இருக்கிற ஆள் வெள்ளைக்காரன் சொல்லிட்டாங்க, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கல மரியாதையா இருக்கணும், சட்டம் சொல்லுது. எப்போ சொன்னிச்சு? நூறு வருஷத்துக்கு முன்னால் சொல்லுது. அந்த நூறு வருஷத்துக்கு முன்னால சொல்லப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்துட்டாங்க, சட்டத்தை நிறைவேற்றும்படியாக கேட்கிறார்கள், தன்னுடைய உரிமையை கோருகிறார்கள். ஆகவே அரசாங்கம் இவர்களுக்கு பின்னால வந்து நிக்குது. நான் சொல்லுகிறேன், பரலோகமே உங்களுக்கு பின்னால வந்து நிற்கும். இந்த சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்தா தேவ தூதர்கள் உங்களுக்காக வந்து நிற்பார்கள். பரலோகத்தின் போலீஸ் எல்லாம் வந்து உங்களுக்காக நிற்கும். இது எடுக்கிறது இல்லை யாரும், எடுத்து இது என்னுடைய உரிமை. தேவாதி தேவன் வார்த்தையினால் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர், ரத்தத்தினால முத்திரையிட்டு இதை எனக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி அவர் எனக்கு கொடுத்திருக்கும் போது நான் ஏன் இப்படி இருக்க வேண்டும்? நான் இப்படி இருக்க மறுக்கிறேன், தரித்திரத்திலே வாழ மறுக்கிறேன், வியாதியின் கீழே கிடக்க மறுக்கிறேன், அடிமைத்தனத்தில பாவத்தின் அடிமையா இருக்க மறுக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் நான் எழுந்து நிற்கிறேன் என்று சொல்லி வசனத்தை எடுங்கள். வசனம் இதை எனக்கு சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிறவர் என்று. ஆகவே தரித்திரத்தை வெறுக்கிறேன், தள்ளுகிறேன், நிராகரிக்கிறேன். இனி நான் இந்த தரித்திர குப்பையில கிடப்பது கிடையாது என்ற தீர்மானத்தை எடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க, பரலோகமே வந்து உங்களை பேக்கப் பண்ணுது. ஆல் ரைட் அப்படின்னு. நீங்க எடுக்கலன்னா அப்படியே இருந்துட்டு அந்த குப்பையிலே கிடக்க வேண்டியதுதான். போயிட்டு வர வாரம் கோயிலில் போயிட்டு ஏசு நல்லவர்னு பாட்டு பாட்டு வந்து திருப்பி அந்த குப்பையிலே உட்காந்துக்க வேண்டியதுதான்.
நீங்க என்ன பாட்டு பாடினாலும், என்ன அல்லேலூயா சொன்னாலும், என்ன இது பண்ணி என்ன பண்ணாலும் உரிமையை அனுபவிக்க முடியாது. பாருங்க, அந்த ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் நல்லா அழகாக பாட்டு பாடுவாங்க. நீக்ரோ ஸ்பிரிச்சுவல்ஸ்ன்ற அந்த பாடல்கள்லாம், அவங்க பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இசையில் ரொம்ப தேர்ந்தவங்க, அழகாக பாடுவாங்க. அவங்க என்ன பாட்டு பாடினாங்க, ஆனால் அதில் தான் கிடந்தாங்க. இந்த ப்ளூஸ்ன்ற மியூசிக்கு ரொம்ப வருத்தத்தோடு பாடுற மியூசிக் அது. அது போகிறதே அப்படியே ஆள் அப்படியே இறக்கும் கீழே, அப்படியே கேட்குறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப அப்படியே வருத்தத்தோடு பாடு, அப்படியே அழுதுகிட்டே பாடுறது. நான் போனேன், சோறு கிடைக்கல, எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்கள் அப்பா காணலை, இப்படி பாட்டு. இதெல்லாம் ஒரு பெரிய கதையை சொல்லிட்டு இருப்பான் பாட்டில். இந்த மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. நூறு வருஷமாக அவங்க செஞ்சதெல்லாம் என்ன, வெறும் பாட்டை பாடிக்கிட்டு இருந்த வண்ணமே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டாங்க, நல்ல கிறிஸ்தவர்களுங்க. ஹலோ, நல்ல கிறிஸ்தவர்கள். அவங்கள மாதிரி பாட்டு பாடவே முடியாது. சபைக்குள்ளே போனீங்கன்னா காதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த கூச்சல், அந்த சத்தம், ஆ ஊன்னு ஒரே ஆர்ப்பாட்டம் எல்லாம் இருக்கும். எந்நேரம் பார்த்தா பரலோகத்தை பற்றி தான் பாடிட்டு இருப்பாங்க. பரலோகம் இன்ப நாடு. ஏன்னா இந்த நாடு இன்ப நாடா இல்லை அவங்களுக்கு, ரொம்ப கஷ்டமான நாடாக இருக்குது. அதனால இதை மறந்துடுறது அவங்க. எப்படியா இதை மறக்கிறதுக்காக பரலோகம் பரலோகம் பரலோகம்னு பாடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கிறிஸ்தவங்களும் என்ன பண்ணாங்க, அந்த பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களும் பரலோகம் பரலோகம்னு பூலோகத்தில் என்ன நடக்கணுன்றதை பார்க்கறதே கிடையாது. இவங்களும் எடுத்துட்டு பரலோகம் போய் நல்லா இருப்போம், நம்ம பரலோகம் போனோன்னே தங்க வீதியில் நடப்போம், பரலோகத்தில் எனக்கு பெரிய மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது, பரலோகத்தில் எனக்கு இப்படி இருக்குதாக்கும், பரலோகத்தில் என்னுடைய வியாதி நீங்கும், பரலோகத்தில் பிசாசெல்லாம் இருக்க மாட்டானாக்கும், தொல்லை நீங்கும். நம்ம ஊர் கிறிஸ்தவங்களை சொல்றேன். இதே தான் இவங்களும் மாட்டிட்டு இருந்தாங்க. அப்போ பூலோகத்தில் இனிமே ஒன்றும் நன்மை நடக்க போறது இல்லைன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க இவங்களே. இவ்வளோ பெரிய பைபிள் என்னத்துக்கு அப்புறம் பரலோக பாட்டை பாடுறதுக்காகவா? இதுல இருக்கிற காரியங்கள்லாம் உடன்படிக்கையின் வார்த்தைகள், ரத்தத்தினால் உறுதிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பி கல்வாரி சிலுவையில மரிக்க செய்து அவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தி பாவத்திலிருந்து நம்மை மீட்கும்படியாக பிசாசை பாதாளத்திலே போய் சந்தித்து அவனை வென்று அவன் மேல ஜெயத்தை எடுத்து அவனை ஒன்றுமில்லாமலாக்கி நீங்களும் நானும் அவன் மீது வெற்றியை பெறும்படியாக இதையெல்லாம் செய்து முடித்தது வந்து நாமெல்லாம் பரலோகம் போன பிறகு எல்லாத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்காகவா? இந்த பூலோகத்திலேயே நம்முடைய உரிமைகளை நிலைநாட்டி அந்த உரிமைகளை வாழும்படியாக தான் அதை செய்திருக்கிறார். பரலோகம் போக போறோம், அது இருக்குது, பரலோகத்தை நான் குறை சொல்லலை. ஆனா அந்த பூலோகத்தில் நான் எப்படி இருக்க வேண்டும், இதை கொஞ்சம் கவனிக்கணும்.
சிலர்லாம் பரலோகம் போன பிறகு அங்க போய் அழ போறாங்க. ஐயோ ஆண்டவரே, அப்பவே சொன்னாங்க, அந்த சாம் செல்லதுரைங்கிற ஒருத்தர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு, அவர் இப்படிலாம் சொல்றாரு, நான் நம் கொஞ்சம் கூட நம்பல ஆண்டவரே. கடைசியில் அங்கே படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு திணறி இங்கே வந்து சேர்ந்தேன். இங்கே வந்து சேர்ந்தா கர்த்தர் சொல்றாரு, அங்கேயே உனக்கு இதெல்லாம் இருந்ததே, பரலோகத்தை அங்கே கொண்டாந்து கொடுத்தேனே உனக்காக, அங்கே எப்படி விட்ட கோட்டை அப்படின்னு கேட்குறாரு. பரலோகமா? எங்கள் சபையில் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்க. பரலோகம் போனீங்கன்னா நல்லா இருப்பேன் நாங்களே ஒழிய பரலோகம் இங்கே வந்திருக்குன்னு சொல்லவே இல்லை. பரலோக தேவன் பூலோகத்துக்கு வந்தாரே, ஆமாங்க அது கேள்விப்பட்டிருக்கிறேன். எதுக்கு வந்தாரு? இந்த பூலோக வாழ்க்கையை பரலோக வாழ்க்கையை போல ஆக்கி தரும்படியாக, பரலோகத்தின் முன் ருசியை இந்த பூலோகத்தில் கொடுக்கும்படியாக, முன் ருசியை இப்பவே நீ அனுபவி என்று கொடுக்கும்படியாக தான் வந்தாரு. அப்ப பாருங்க, நிறைய பேர் அந்த நிலையில தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். கவனிங்க, மோசே தெரிந்து கொள்ளப்பட்டது வெறும் ஜனங்களை விடுதலை ஆக்குறதுக்கு மட்டுமல்ல. விடுதலை ஆக்கணும்னா முத வேலை அவன் என்ன பண்றாரு, அவனுக்கு இந்த பத்து கற்பனைகளை கொடுத்து அந்த கற்பனைகளின் விரிவாக்கங்கள் தான் முதல் ஐந்து புஸ்தகங்களாக ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் ஐந்து புஸ்தகங்களாக மோசே எழுதின புஸ்தகங்கள் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்குது. அவனுடைய மெயின் மிஷன் இன் லைஃப், அவனுடைய வாழ்க்கையில பிரதானமான வேலை கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டது என்ன வேலைக்குன்னு சொன்னா, இதெல்லாம் எழுதி வைக்காதனால தான் இந்த நானூறு வருஷமா இந்த தலைமுறையினருக்கு ஒன்றும் கிடையாது. போய் வாசித்து கிஸ்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதை நினைவூட்டிக்கிறதுக்கு, இதை போதிக்கிறதுக்கு ஆள் இல்லை, இதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் அவங்க இந்த உடன்படிக்கைனா என்னென்னு மறந்துட்டாங்க. ஆபிரகாமோடு நான் பேசின வார்த்தைகளை தொலைத்து விட்டார்கள், காணாம போட்டு விட்டார்கள். உன்னை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவன் சபியன்னு சொன்னதை மறந்து போய் விட்டார்கள். அது அவர்கள் கண்களுக்கு முன்னால இல்லை. அதனால மோசேயினுடைய பிரதான வேலை ஜனங்களை விடுதலையாக்குறது மட்டுமல்ல, விடுதலையாக்கப்பட்ட ஜனங்களுக்கு இந்த முதல் ஐந்து புஸ்தகங்களும் எழுதி அவருடைய கையிலே புத்தகமாக கொடுக்கும்படியாக கொடுத்துட்டு அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, இந்த புஸ்தகம் உன்னுடைய வாயை விட்டு பிரியாத இருப்ப. இது ஏன் சொல்லிட்டு இருக்கியான்றாரு. ஏன் அவங்கள மாதிரி மறந்துடாத, முந்தின தலைமுறையினரை போற மறந்துடாத, இந்த புஸ்தகம் உன்னுடைய வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் சொல்லப்பட்டிருக்கலாம் செய்யும்படி கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் இதில் தியானமாய் இருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். Then you shall have good success. எங்க பரலோகத்திலையா? சில பரலோகம் போய் தான் எல்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் ஒருத்தர் பாருங்க, ஃபுட்பால் ரொம்ப இஷ்டமா அவருக்கு, பெரிய ஃபுட்பால் வீரராக வரணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு, முடியல. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது கனவு கூட ஃபுட்பால் கனவாக தான் காண்பாராம். ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது இவர் ஃபுட்பால் கோல் கிட்ட வந்து கோல் போடுற மாதிரி கனவு, கோல் கோல் கோல்னு ஓங்கி அடிச்சிருக்கிறாரு. காலம் அப்படியே பரலோகம் கோல்.
சிலர் என்ன நினைக்கிறாங்க, பரலோகம் போன பிறகுதான் எல்லா நன்மைகளும் நடக்க போகுதுன்னு. கிடையாதுங்க. கர்த்தர் பூலோகத்திலே எல்லா நன்மைகளும் நமக்கு கொடுக்கும்படியாக தான் அதெல்லாம் செய்திருக்கிறாரு. மோசேகிட்ட கர்த்தர் சொன்ன காரியம், மெயினான காரியம் என்ன? இந்த பத்து கற்பனை கொடுத்து இதனுடைய விரிவாக்கத்தை, இந்த பத்து கற்பனை என்ன? தேவனுடைய முழு சித்தத்தையும் மனதையும் அவருடைய நோக்கங்களையும் மனு வர்க்கத்தின் மீது அவர் கொண்டிருக்கிற அன்பையும் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள், இதனுடைய விரிவாக்கத்தை, இதனுடைய காரியங்களை தான் இந்த முதல் ஐந்து புஸ்தகங்களாக எழுதி இவள் கையில கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த பிறகு சொல்றாரு, இந்த புஸ்தகம், யோசுவாட்ட சொல்றாரு, இந்த புஸ்தகம், இந்த புஸ்தகம், எந்த புஸ்தகம்? இது மோசே எழுதி கொடுத்திருக்காரு. இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதை பக்கத்தே வச்சிரு. ஏன் என்று சொன்னால் இது மத புஸ்தகம் அல்ல. இன்னைக்கு பைபிள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க பைபிளை படிக்கிறவங்க எதுக்கு படிக்கிறீங்கன்னு, இது மத புஸ்தகம் அல்ல, இது உபதேச புஸ்தகம் அல்ல, இது வெறும் ஒழுக்க நெறிகளை கற்பிக்கிற புஸ்தகம் அல்ல, இது வெற்றியின் புஸ்தகம். வெற்றியை உங்களை எடுத்து சுதந்திரித்துக் கொள்ள செய்கிற புஸ்தகம். சமாதானத்தை, சந்தோஷத்தையும், சுகத்தையும், பலத்தையும், ஆரோக்கியத்தையும், வெற்றியும் எடுத்துக்கொள்ளும்படியாக உங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாய் ஒரு மனுஷன் இருந்து இதுல இரவும் பகலும் தியானமாய் இருப்பான் என்றால் அவனுடைய வழியை அவன் வாய்க்க பண்ணுவான். அவன் வழியை கடவுள் வாய்க்க பண்றேன்னு சொல்ல, அவர் சொல்றார், நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். எல்லாம் சொல்லுங்க, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்ப கர்த்தர் சொல்ற, உன் கையில தான் இருக்குது, நான் எழுதி கையில கொடுத்துட்டேன், புஸ்தகம் உன் வாயில் இருப்பதாக, நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், நல்ல புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கு குட் சக்சஸ் உனக்கு இருக்கும். எல்லாம் சொல்லுங்க குட் சக்சஸ். எல்லாம் சொல்றாங்க சக்சஸ் சக்சஸ்ன்னு போதிக்கிறீங்க, கெட்டு போயிடுவாங்க பிரதர். நாங்க சக்சஸ் சக்சஸ்ன்னு போதிக்கல, காது கொடுத்து கரெக்டா கேளுங்க, குட் சக்சஸ் போதிக்கிறோம் இங்க. அது சக்சஸ் சக்சஸ் சினிமாவில் கொடுத்தான்னு சொல்றாங்க, சக்சஸ் சக்சஸ்ன்றாங்க, அது வேற சக்சஸ். அது நாங்க சொல்றது குட் சக்சஸ். எல்லாம் சொல்லுங்க குட் சக்சஸ். இந்த சக்சஸ்ல எந்த கெட்டதும் கிடையாது, உங்களை அழிக்கக்கூடிய சக்தி எதுவுமே இல்லை இந்த சக்சஸ்ல. இந்த சக்சஸ் உங்களை கெடுக்காது, இந்த ப்ராஸ்பரிட்டி உங்களை தீட்டுப்படுத்தாது, உங்களை கெடுக்காது, உங்கள் வாழ்க்கையை கெடுக்காது, உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் நன்றாக ஆக்கவும். இது குட் சக்சஸ். இருக்கீங்களா? அப்ப இது அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம், உடன்படிக்கையின் வார்த்தைகள். இதை ஒரு மனுஷன் எடுத்து இரவும் பகலும் இதுல செய்ய கவனமா இருந்து போதனை படிக்கிறது இல்லை, இதுல இதை வந்து ஏதோ ஒரு மத புஸ்தகம் மாதிரி படிக்கிறது இல்லை, இதை வந்து எடுத்துக்கிட்டு ஏதோ சும்மா ஓதிக்கிட்டு இருக்கிறது இல்லை, கிடையாது. இதை வந்து கடவுளுடைய வார்த்தை, ரத்தத்தினால் முத்திரையிடப்பட்ட வார்த்தைகள் சொன்னது அப்படியே நடக்கும்னு சொல்லி இதை முன்னால வச்சு, கண்களுக்கு முன்னால, இருதயத்துக்கு முன்னால வச்சு அவன் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கிறவர்களெல்லாம் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். இருக்கீங்களா? அப்ப மோசேயினுடைய பிரதானமான வேலை என்ன? இந்த ஐந்து புஸ்தகங்களை எழுதி இதை கையில கொடுக்கணும்னு.